ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஐஎன்எல் பார்ட்டி ஆர்ப்பாட்டம்,
ஐஎன்எல் பார்ட்டி ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
அநீதிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்,
அநீதிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறையை
கன்னியாகுமரி மாவட்ட
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறையை
கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறையை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம். சுவாமி வாபஸ் வாங்கு.
சுலைமான் செட்டி மீது, நதி மீது
சுலைமான் செட்டி மீது
புனையப்பட்ட பொய் வழக்கை வாபஸ் வாங்கு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
உமர் பார்க் மீது போடப்பட்ட
உமர் பார்க் மீது போடப்பட்ட
பொய் வழக்கை வன்மையாக கண்டிக்கின்றோம்,
பொய் வழக்கை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
இஸ்லாமிய இளைஞர்கள் மீது ஆர்ப்பாட்டம்.
இஸ்லாமிய இளைஞர்கள் எச்சரிக்கை, இது எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை.
பாட்டின் எச்சரிக்கை,
ஐஎன்எல் பார்ட்டி எச்சரிக்கை.
போடாதே, போடாதே,
போடாதே, போடாதே.
பொய் வழக்கு போடாதே,
பொய் வழக்கு போடாதே.
தாங்காதே, இது தாங்காதே,
தாங்காதே, இது தாங்காதே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஐஎன்எல் பார்ட்டியின் ஆர்ப்பாட்டம்,
ஐஎன்எல் பார்ட்டியின் ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தடாவின் தலைமையில் ஆர்ப்பாட்டம்,
தடாவின் தலைமையில் ஆர்ப்பாட்டம்.
போடாதே, போடாதே,
போடாதே, போடாதே.
பொய் வழக்கு போடாதே,
பொய் வழக்கு போடாதே.
சத்தியம் கொஞ்சம்
இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய மாநில செயலாளர் சுலைமான் சேட் மற்றும் சட்டக்கல்லூரி மாணவர் நதீம் ஆகிய இரண்டு பேரை கோர்ட் வளாகத்திலேயே அந்த கன்னியாகுமரி மாவட்ட எஸ்பியினுடைய ஸ்பெஷல் டீமுடைய இன்ஸ்பெக்டர் தலைமையில் வந்த 20க்கும் மேற்பட்ட குண்டர்கள் கடுமையான முறையில், அதாவது ஒரு ரவுடிசம் போல அந்த கோர்ட்லேயே வந்து நடந்திருக்காங்க. நடந்து கடுமையான முறையில தாக்கி காலை கையை உடைச்சிருக்காங்க. இது வந்து காவல்துறை சட்டத்தை தன் கையில் எடுப்பது நிச்சயமாக அது இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு ஏற்ற செயல் அல்ல. இப்படி நாங்கள் வந்து சட்டத்தை கையில் எடுத்ததுனால தான் எங்களுக்கு பாதிப்பு. ஆனால் காவல்துறை இப்படி சட்டத்தை கையில் எடுத்து ஒரு பட்ட பகல்ல வந்து அடித்து கையை காலை உடைக்கிறாங்கன்னா இது என்ன ஜனநாயக நாடா அல்லது சர்வாதிகார நாடா அல்லது இந்த நாட்டில் வந்து எல்லா அதிகாரத்தையும் நீதிமன்றம் அல்லது அரசு எல்லாமே வந்து காவல்துறையுடைய கட்டுப்பாட்டில் இருக்கா என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கு. அதனால இந்த சம்பந்தப்பட்ட கன்னியாகுமரி மாவட்ட எஸ்பி அவருக்கு கீழ் இயங்கும் அந்த கட்ட பஞ்சாயத்து உடைய கோஷ்டி, அதாவது எஸ்பியினுடைய தனி பிரிவுன்னு சொல்லக்கூடிய கட்ட பஞ்சாயத்து கோஷ்டியை வந்து காவல்துறை, அதாவது தமிழக முதல்வர் அவர்கள் நடவடிக்கை, துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்து கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்று இந்திய தேசிய லீக் கட்சி சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கின்றது. அது மட்டும் இல்ல, சுலைமான் சேட் மீதும் அந்த நதீம் மீதும் போடப்பட்ட வழக்கை உடனே வாபஸ் வாங்க வேண்டும். அதே போன்று மதுரையில வந்து சும்மா அடிக்கடி காவல்துறையாவே வந்து என்ன பண்ணுது, ஒரு குண்டு, அதாவது பட்டாசு மாதிரி ஒரு ரெடி பண்ணிட்டு குண்டு வைக்கிறது, இங்க வைக்க, அங்க வைக்க, சுமார் 14 இடத்துல காவல்துறையினுடைய ஏற்பாட்டுல அந்த குண்டு வச்சு அவங்களே எடுத்திருக்காங்க. ஆனா ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு விதமான இஸ்லாமிய இளைஞர்களை கைது செய்து சுமார் 3 மாசம் 6 மாசம் சிறையில வைக்கிறது, அப்புறம் அவங்க பெயில்ல வந்துடுறது. ஆனா அது தொடர்கின்றது. அதே போல அந்த காவல்துறையினுடைய துணையோடு வைக்கக்கூடிய அந்த குண்டுவெடிப்புகளை தடுத்து நிறுத்த வேண்டும். மதுரை இளைஞர்களை வந்து காப்பாற்ற வேண்டும், இஸ்லாமிய இளைஞர்களை காப்பாற்ற வேண்டும். இந்த இரண்டு இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய மாநில செயலாளர் சுலைமான் சேட் மீதும் நதீம் மீதும் போடப்பட்ட வழக்குகளை வாபஸ் வாங்க வேண்டும். அந்த கண்காணிப்பாளர் மீது கடுமையான தண்டனை வழங்க வேண்டும்.
ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.